அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கொடுத்த உத்தரவுகள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம ரெண்டு தரப்பு இருக்கக்கூடிய வாதங்களை நம்ம தெளிவாக ஃபாலோ பண்ணோம்ல. ஸோ அந்த வகையில் மற்ற சேனல் எப்படின்னு தெரியல, ஆனால் நான் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். Isreal தரப்பு வாதங்களையும் அதே தரப்பில் சவுத் ஆஃப்ரிக்கா தரப்பில் இருக்கக்கூடிய வாதங்களையும் நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி அதற்கான தீர்ப்புகளையும் நம்ம இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ளார சிவில் வார் வந்துருமா அப்படின்ற மாதிரியான பெரிய தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவலை கூட நம்ம ரெண்டு நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன தெரியுங்களா, TEXAS TEXAS மாகாணத்தில் திடீர்னு சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு நீங்கள் அந்த பேரிகேடை தூக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, இன்றைக்கி அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்த சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நேஷ்னல் கார்டை எதிர்த்து மிலிட்டரி உள்ளே இறங்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து இரண்டாவது சம்பவம். மூன்றாவது, பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் இங்கே இருக்கும்போது பிரான்ஸே வந்து பற்றி எரிகிறதுன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. பெரிய ஒரு போராட்டம், மொத்தமாகவே முடக்கிட்டாங்க. ஸோ அது என்ன தகவல்னு பார்த்துடலாம். நான்காவது, Isreal Gaza னுடைய இஷ்யூ, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஹோப் இன்றைய செய்திகள் கொஞ்சம் நல்லா இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நிறைய ரிசல்ட், நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டெல்லாம் இன்றைக்கி நிறைய கிடைத்திருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கங்களை நம்ம தெளிவாக கொடுத்துடலாம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவாக நான் சொல்கிறேன், இரண்டு தரப்பு இருக்கக்கூடிய வாதங்களையும் நம்ம சொல்லிட்டோம், அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஆனால் இது இந்த இந்த கோர்ட் கேஸ் பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், இது வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கீழே வருது. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் இல்லை, international court of justice. So இந்த தீர்ப்புக்கு அப்புறம் என்ன நடக்கும்ன்றதை நம்ம ஆல்ரெடி நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். சரி, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்னென்னா, Isreal ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க இந்த இடத்துல. ஏன்னா நம்ம வாதங்கள் கரெக்டாக பண்ணிட்டோம், அமெரிக்கா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதனால் ஜட்ஜஸ் வந்து நம்மளுக்கு சாதகமாக வந்து விடுமோ அப்படின்ற மாதிரியான இதில் இருந்திருப்பாங்க. ஆனால் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அனைத்து வித முகாந்திரமும் இருக்கிறது. அதாவது Isreal தரப்பில் சொல்லப்படுகிற நியாயங்களை நான் இப்போதைக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டேன். சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நியாய நியாயங்கள் முகாந்திரம் அனைத்தும் உள்ளது. ஸோ Isreal வந்து நிச்சயம் வார் கிரைம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை முதல் எடுத்தவொடனே பொடேன்னு போட்டாங்க. என்ன அப்படின்னா, எங்கள் நம்ம ஊர்லலாம் சொல்லும்போது சொல்லுவாங்கள்ல, நான் நீங்கள் குற்றவாளி தான், வெயிட் பண்ணுங்க அப்புறம் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மொதல் விஷயத்த சொல்லிட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சஃபிஷியன்ட் ஆஃப் அதாவது சஃபிஷியன்ட் ஆஃப் கன்க்ளூஷன் அப்படின்னா தேவையான ஆதாரங்களை சவுத் ஆப்பிரிக்கா, Isreal கிடையாது, சவுத் ஆப்பிரிக்கா எங்களுக்கு சப்மிட் பண்ணியிருக்கு. இதில் நாங்கள் ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதங்கள் என்ன அப்படின்னா, Isreal இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலட் இருக்கிறார் இல்லையா, அவர் சொன்ன வார்த்தை ஹியூமன் அனிமல்ஸ், மனித மிருகங்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்ட வார்த்தை எங்களுக்கு இன்னும் உறுத்தலாகவே இருக்கிறது. ஸோ அந்த வார்த்தை சவுத் ஆஃப்ரிக்கா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் நாங்கள் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கிளியரான எவிடன்ஸாக இருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கேலட் அவர்களோட வசனத்தை குறிக்கோளாக சொல்லியிருக்காங்க. குறிக்கோள் அப்படின்னா ஒரு அண்டர்லைன் எடுத்து அந்த வார்த்தையை ரொம்ப பிரதிபலிப்பாக சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Gaza மீதான இனப்படுகொலையை தடுக்க Isreal அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என நம்புகிறோம். எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது எடுக்க வேண்டும்னு இந்த இடத்துல வந்து கட்டாயப்படுத்தலை, எடுக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வார்த்தையை நீங்கள் நோட் பண்ணுங்கள், ஏன்னா நம்ம ஃபைனலாக கிடைக்குது நம்ம இதுக்கான சொல்யூஷன். ரெண்டாவது பாயிண்ட் என்ன, இராணுவம் எந்த இனப்படுகொலை செயல்களையும் செய்யாமல் இருப்பதை Isreal அரசு உறுதி செய்யும் அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. மூன்றாவது பாயிண்ட், அதாவது சிக்ஸ்டீன் பா ஐஃபன் ஒன்னு நான் சொல்கிறேன் நான், இனப்படுகொலைக்கான அனைத்து பொது வேண்டுகோள்களையும் தண்டிக்க Isreal அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். அதாவது அவங்களை தண்டிக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் நாங்கள் நம்புகிறோம்னு இருக்காங்க. Gaza பகுதியில் வாழ்க்கைக்கு பாதகமான நிலைமைகளை தீர்க்க Isreal உடனடி மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாதகமான நிலைமைகள் அப்படின்னா மனிதாபிமான உதவிகளாக இருக்கட்டும், இல்லை பாலஸ்தீன மக்கள் வாழ்வதற்கான தீர்ப்புகளாகட்டும் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு ஐஃபன் பார் ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனப்படுகொலையை பாதிக்கும் செயல்களில் ஆதாரங்களை பாதுகாக்க Isreal பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்கும். எதையும் நீங்கள் அழித்திடக்கூடாது, மற்ற எதுவும் செய்யக்கூடாது, நீங்கள் கண்டிப்பாக பாதுகாப்பீங்கிற நம்பிக்கையில் இருக்கும். ஸோ லாஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மாதத்திற்கு இந்த நீதிமன்றனுடைய தீ தீர்ப்புகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஃபாலோ பண்ணதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, எப்படி பண்ணீங்க, மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை செஞ்சீங்களா, போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தினீங்களா, எல்லாத்தையும் ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலாக கொண்டு வந்து சப்மிட் பண்ணிவிட்டு அப்போது உங்கள் தரப்பு நியாயங்களை நீங்கள் கொண்டு வாங்க, உங்கள் தரப்பு நியாயங்களை நாங்கள் கேட்குறோன்னுட்டாங்க. இப்போதைக்கு இதுதான் இறுதி தீர்ப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இது Isreal தரப்பில் பயங்கரமான ஒரு ஷாக். ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா தரப்பில் இது சந்தோஷப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்னாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் எங்களுக்கு சந்தோஷன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா தரப்பாக வாதிட்டவங்க. எல்லா டிவி சேனல்லையும் இது நேரலை வந்து விட்டுருந்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, எடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வார்த்தையை தான் சொல்லியிருக்காங்க. நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு நூறு பர்சன்ட் ஒரு உத்தரவிடுற மாதிரி சொல்லலை இல்லையா, அந்த ஒரு வார்த்தையை எதிர்பார்த்தாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. ஆனால் அந்த ஒரு வார்த்தையை சொல்லலை. இது எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் அளிக்கின்ற ஒரு செயலாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், இல்லை ஃபாரின் மினிஸ்டர் ஆகட்டும், எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்றிருக்கிறாங்க. உடனடியாக வார் நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணுங்க, இது இந்த தீர்ப்பை நாங்கள் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு தான் சொல்லியிருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க, இது எதோடு விட மாட்டோம், இன்னும் யூஎஸ் இருக்காங்க, யூகே இருக்காங்க, அவங்க மீது நாங்கள் ஃபைல் பண்ண போகிறோம். அவங்க மீது ஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன என்ன இனப்படுகொலைன்னு வந்து விட்டது, எங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் வந்து விட்டது. அப்போ இதற்கு ஆதரவாக இருந்த நாடுகளையும் ஏன் தண்டிக்கக்கூடாது? அவங்களும் தானே பின்னாடி வந்தாங்க, அவங்களையும் போடு ரெண்டு கேஸு அப்படின்ற அளவுக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுட்டாங்க. சரி, இந்த தீர்ப்புக்கு நெதன்யாகு தரப்புல இருந்து ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையா அதுதான் முக்கியம். ஏன் அப்படின்னா இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல உங்ககிட்ட நான் ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் இருக்கு இல்லையா, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து புடின் கைது வாரண்டே பிறப்பிச்சிட்டாங்க. அப்படி ஆக்சுவலாக ஐசிஜியை விட இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல் தான் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அதுக்கான காரணங்களை உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஆனால் இதுவரை கைது செய்தாங்களான்னா கைது செய்யலை. சரி, இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸினுடைய ஃபைனல் தீர்ப்பு இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஒரு எதிர்பார்ப்பு கொண்டு வந்தாங்க இல்லையா, உடனடியாக வார் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்கணுன்ற ஒரு முடிவு வந்து அனௌன்ஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி வார்த்தை சொன்னாங்க இல்லையா. அதற்கு வந்து இவங்க அந்த ஒரு மாதம் கேப் கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்போ ஃபைனல் இறுதி தீர்ப்பாக Isreal தரப்பை வந்து ஒரு மாதம் கொடுக்காம இங்கே இருக்கக்கூடிய கோர்ட் வந்து நான் உடனடியாக வார் நிறுத்தத்தை கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொண்டு வந்தாங்கன்னா இதை எடுத்து இதை எதிர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா Isreal இங்கே international sorry United Nation Security கவுன்சிலில் ஒரு கொண்டு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா நாடுகளும் தலைமை நாடுகள் இருக்கக்கூடிய ஆறு நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஓட்டெடுப்பு நடத்துவாங்க. அதில் அமெரிக்கா வீட்டோ கொண்டு வந்துடுவாங்க, யூகே வீட்டோ கொண்டு வந்துடுவாங்க. வீட்டோ கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஃபைனலாக இவங்க என்ன அவங்களுக்கு சாதகமான ரிசல்ட் கொண்டு வந்துடுவாங்க. அந்த நம்பிக்கையில் தான் அமெரிக்கா இருக்கிறது. சரி, ஃபைனலாக யாருக்கு சாதகம் வருது வரலன்றது அப்பாற்பட்ட விஷயம். பட் உலகளாவிய அளவில் ஹமாஸ் மேற்கொண்ட மேற்ப மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சியில் இது முதல் கட்ட வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா இதை நாங்கள் எதிர்பார்த்தோம், மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தோம், இந்த எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைச்சிருச்சு, இந்த க எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்துக்கான ஒரு முதல் ஸ்டெப்பு வந்து இது கிடைத்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கான ரிசல்ட்டு வருமா அப்படின்னா அது கேள்விக்குறி. நம்ம தான் போட்டோம். இன்டர்நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலில் போயிட்டு ஃபைனலாக கொண்டு வந்து அதை எந்த நாடுமே வீட்டோ அதிகாரம் கொண்டு வந்து தடுக்காமல் இருந்தால் மட்டும்தான், இல்லை கோர்ட்டு வந்து நிறுத்துங்கள்ன்றாங்க. இப்போ பெஞ்சமின் நெதன்யாகு இன்றைக்கி என்ன சொல்லிட்டாரு, இது வந்து அன்ஃபேர், இது வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பு, எங்கள் பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எங்கள் மக்களை அநீதின்னு சொல்லிட்டு நிறைய கொஞ்சம் உருக்க உருக்கமான டைலாக்லாம் நிறையா சொல்லிட்டார். ஏன்னா எங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக நாங்கள் மேற்கொள்ளப்பட்ட முயற்சியில் வேறு யாருமே இடை நின்று தீர்ப்பெல்லாம் சொல்ல முடியாது, இதை நாங்கள் ஏற்றுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ன பண்ணோம், யார் பண்ணி என் பேச்சை கேட்கல, கூட்டுங்க இன்டர்நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சில் கூட்டி அந்த நாட்டை கைது பண்ணுங்கன்ற அளவுக்கு சொல்லலாம். ஆனால் அதுக்கு எல்லா நாடுகளும் உடன் பண்ணும், அது ஆகுமா அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. சரி, நம்ம இதை பற்றின விவாதங்களை நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். நிறைய நாடுகள் இன்க்ளூடிங் ஜெர்மனி கூட என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்ப கட்டத்தில் ஒரு விஷயத்த சொன்னாங்க. எதுக்காக அப்படின்னாங்கன்னா, இல்லை இல்லை சவுத் ஆஃப்ரிக்கா கொண்டு வந்த இதை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், நாங்கள் கனடா எதிர்க்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் திடீர்னு இன்றைக்கி ஜெர்மனி அப்படியே அந்தர்பல்ட்டி அடித்து கீழே தொங்கிட்டாங்க. என்ன காரணம்னா, இல்லை இல்லை ரைட்டு தான், இந்த தீர்ப்பு ஏற்றுக்கலாம், Isreal கொஞ்சம் வார் நிறுத்தத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நான் ஏன் இஸ்ரேலுக்கு ஆதரவான தீர்ப்பு, அதை இஸ்ரேல்ன்ற பாருங்க, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு இந்த தீர்ப்பை வரவேற்கன்னு சொன்னால் ஒரு வழியாக, ஏன்னா நிறைய மக்கள் இன்னும் இறத்துட்டே தாங்கிறாங்க. இதுக்கான தீர்வு தாக்குதல் அல்ல, போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து பேச்சுவார்த்தை மூலியமாக கூட தீர்வு கொண்டு வரலாம், அந்த அதை நோக்கி செல்லுமா அப்படின்ற ஒரு அடிப்படையில் சொன்னேன். பட் இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல. ஆனால் Isreal தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃபைனல் ரிசல்ட்டையும் நம்ம பார்த்துடலாம். So International Court of Justice கொடுத்த தீர்ப்புகளை நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். ரெண்டாவது ரொம்ப ஒரு அவசரமான செய்தி என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ளே சிவில் வார் வந்துருமா, அந்த மாதிரியான தாக்கங்கள் வந்து நிறைய தென்படுகிறதே அப்படின்னா, இந்த TEXAS டெக்சாஸ்னுடைய கவர்னர் எடுத்த நடவடிக்கை, அதற்கு எதிராக அவங்களுடைய கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு, அப்புறம் அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்றதை கடந்த இரண்டு நாளாக பார்த்துட்டோம். இருந்தாலும் யாராவது புதுசாக வந்து கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்கிறேன். டெக்சாஸில் நிறைய இல்லீகல் மைக்ரன்ஸ், அதாவது அகதிகள் எல்லாம் நிறைய பேர் வந்து உள்ளே நுழையிறாங்க. அப்படி உள்ளே நுழையும் போது ஆளுநர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய கம்பி வேலியை போட்டு தடுத்து எல்லாத்தையும் நிறுத்துறாரு. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, திடீர்னு கோர்ட்டு உள்ள போது அப்படிலாம் இல்லை, நீங்கள் எப்படிங்க நீங்கள் வந்து தடுக்கலாம், அவங்க என்ன மிருகங்களாக, அவங்க மனிதாபிமான முறையில் நடந்துக்கோங்க, வெளில விடுங்க, திறந்து விடுங்கன்றாங்க. அப்போ டெக்சாஸ்னுடைய ஆளுநர் என்ன சொல்கிறாருன்னா, கோர்ட்டு சொல்கிறதெல்லாம் கேட்க முடியல, நீங்கள் வந்து இருங்க, நான் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் இருப்பேன், நான் தடுத்து தான் தீருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டெக்சாஸ்னுடைய நேஷ்னல் கார்டு இருக்குல்ல, நேஷ்னல் கார்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா புதுசாக வந்து உள்ளே உள்ள இருந்துட்டு இங்கே மிலிட்டரி இருக்குல்ல, அதாவது யூஎஸ்னுடைய மிலிட்டரியே உள்ளே விடல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு தடுப்பதற்கான அதிகாரம்லாம் கிடையாது, கிளம்புங்கன்ட்டு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க. அனுப்புனதுனால என்னாச்சுன்னா, பைடன் நிர்வாகம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் டைம், அதாவது ஃப்ரைடே வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீங்கள் அந்த பேரிகேடெல்லாம் தூக்கிட்டு என்னன்னு சொல்லிட்டு மைக்ரன்ஸ்லாம் உள்ளே விடுறீங்களா, இல்லை நாங்கள் ஒட்டுமொத்த அமெரிக்காவோட படைகளை உள்ளே இறக்கட்டுமான்ற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சு, அதாவது நேஷ்னல் கார்டுகளை எதிர்த்து நம்ம பண்ணணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள். நான் உங்ககிட்ட அடுத்தடுத்த விஷயங்களை நான் உங்ககிட்ட ஒன்று ஒரு விஷயம் அடுக்க போகிறப்ப, ஏன் சிவில் வார் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, இப்போ டெக்சாஸ்னுடைய ஆளுநருக்கு ஆதரவாக இருபத்தஞ்சி மாகாணம் என்ன பண்ணிட்டாங்க, தீர்மானத்தை நிறைவேற்றி அவங்க நேஷ்னல் கார்டை வந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா, வரைபடத்தில் பிங்க் கலர் இருக்கிற எல்லா மாகாணமும் யாருக்கு ஆதரவு, டெக்சாஸுக்கு ஆதரவு. எங்கள் மாகாணத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் நேஷ்னல் கார்டை நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லி ஒரு சில நேற்றே நம்ம பார்த்தோம், ஒரு அஞ்சு நேஷ்னல் கார்டை வந்து இங்கே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நேஷ்னல் கார்டு அப்படின்னா என்ன ஒரு விஷயம்னா, உங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டு அதை சொல்லியிருக்கணும். நான் அதை சொல்லாமல் நான் இந்த விஷயத்தை நான் பேசிட்டு போயிட்டே இருக்கேன். ஆக்சுவலாக நேஷ்னல் கார்டு அப்படின்னா ஸ்டேட் கண்ட்ரோல் இருக்குங்க, அந்த மாகாணத்தினுடைய முழு கண்ட்ரோல். இப்போ எப்படி காவல்துறை இருக்குல்ல, நம்ம இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா காவல்துறை இருக்காங்களே, காவல்துறை பார்த்தோன்னா அந்தந்த மாநிலத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே மிலிட்டரின்னு எடுத்துட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய அதாவது மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்படியே கற்பனையில் கொண்டு போய்ட்டு நம்ம அங்கே மேட்ச் பண்ணிக்கலாம், ரொம்ப பெருசாக வேண்டாம். நேஷ்னல் கார்டு அப்படின்னா அங்கே கவர்னரோட கட்டுப்பாட்டில் இருக்கும். கவர்னரு இங்கே நம்ம சீஃப் மினிஸ்டர், அதாவது முதலமைச்சராக நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா. அப்போ அந்த நேஷ்னல் கார்டு தான் முழு பவர் அவங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த நேஷ்னல் கார்டில் ஒர்க் பண்ணுறவங்கள தான் அதுக்கப்புறம் பின்னாடி அவங்க போய் மிலிட்ரியில் சேர்த்துறது, இதில் இருக்கவங்க எல்லாமே வந்து இவங்க பார்ட் டைமாகவும் யூஸ் பண்ணுறாங்க, ஃபுல் டைமாகவும் யூஸ் பண்ணுறாங்க. நிறையா விஷயங்கள் இருக்குது அதில், அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை நம்ம. பட் இந்த நேஷ்னல் கார்டை எடுத்து அவங்களுடைய இராணுவம் வந்து இனி த இறங்க போகிறாங்க. பட் ஆனால் இருபத்தஞ்சி மாகாணங்களுடைய நேஷ்னல் கார்டும் இங்கே வரப்போதா என்னன்றதை பார்த்தலாம். ஸோ அதை விட மிக முக்கியமான விஷயம், ஏன் டெக்சாஸில் மட்டும் மிகப்பெரிய ஒரு பதற்றம், இதை ஏன் வந்து எல்லாரும் வந்து ஆதரிக்கிறாங்க, ஏன் பைடன் நிர்வாகம் வந்து எதுக்குறாங்க அப்படின்னும் போது இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பாலும், அதாவது கௌதமாலாவிலிருந்து நிகராவோ, கோஸ்டாரிக்கா, பனாமா, அப்படியே மேலே இங்கே மெக்சிகோ, இவங்க எல்லாம் எங்கே அகதிகளாக உள்ளே போகிறாங்க அப்படின்னாங்கன்னா நம்ம ஒரு ரெட் லைன் போட்டிருக்கோம் பார்த்தியா, அந்த ரெட் லைன் தான் அமெரிக்கானுடைய வரைபடம். ஸோ அதுக்குள்ளே நுழைய போகிறாங்க ஆல்மோஸ்ட். ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த எல்லை பகுதியில் எல்லா இடத்துலையும் நேஷ்னல் கார்டு, இது வந்து மிலிட்டரி நேரத்தில் அந்தந்த டெக்சாஸாக இருக்கட்டும், இல்லை அரிசோனாவாக இருக்கட்டும், இல்லை கலிஃபோர்னியாவாக இருக்கட்டும், எல்லாமே அவங்கவுங்க நேஷ்னல் கார்டை பெரிய அளவுக்கு நிறுத்துவாங்க. இந்த கலிஃபோர்னியாவில் இன்னைக்கு காலையில் கூட போட்டில் உள்ளே வந்து சைடில் இறங்குனாங்க, மேலே இருக்கக்கூடிய கலிஃபோர்னியாவில். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாற்பது மைக்ரன்ஸ், அதாவது அகதிகள் உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் அக்டோபருக்கு அப்புறம் நவம்பர் டிசம்பர் இருக்குல்ல, அதில் மட்டும் ஒரு லட்சம் பேர் வந்துட்டாங்க. இது நான் சொல்கிறது அக்டோபர் ஆறுக்குள்ளே. ஸோ இவங்க வந்த டெக்சாஸ்னுடைய மைக்ரன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா பஸ்ஸு மூலிமா லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு, டென்வருக்கு, Chicago, New New York, Philadelphia, D C எல்லாத்துக்கும் பிரித்து பிரித்து அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா திரும்பி ஒரு ஒரு லட்சம் பேர் வந்துட்டாங்க. சரி, இப்போ பைடன் நிர்வாகத்துக்கு என்ன சட்ட சிக்கல் அப்படின்னா, இந்த இருபத்தஞ்சி மாகாணம் வந்து சொன்னாங்க இல்லையா, இருபத்தஞ்சி மாகாணத்தில் ப்ளூ கலர் இப்போ நான் இது காட்டுறேன் இல்லையா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது வந்த ரிசல்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த பிங்க் கலரெல்லாம் யாரோட கட்சினா ட்ரம்ப்போட கட்சி. அதனால் இவங்க ஆதரவளிக்கிறதுல பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது, ஏன்னா இவங்க கட்சி தான். இப்போ இந்தியாவுக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ பிஜேபி ஒரு பக்கம், இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் இருக்கு இல்லையா. ஐயோ, இந்தியா கூட்டணி பெரிய பரபரப்பான நியூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. நிதிஷ்குமார் ஒரு பக்கம் வெளியேற்றான்ற மாதிரி சொல்கிறாங்க, மம்தா பானர்ஜி ஒரு பக்கம் வந்து வெளியேற்ற சொல்கிறாங்க. அடுத்தடுத்த அதாவது பகவத் மான் அவர்கள் பஞ்சாபில் இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர், அவர் வேறு கொஞ்சம் இல்லை இல்லை இந்தியா கூட்டணிலேருந்து வெளியேற மாதிரி. ஐயோ பத்தியா என் வாயை பத்தியா சைக்கிளையும் நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ இந்த பிங்க் கலர் என்ன அப்படின்னா ட்ரம்ப்போட இது. ஆனால் நீல கலர் என்ன அப்படின்னா, திரும்பி நான் சைடில் நான் வரைபடத்துக்கு வந்துடுறேன். நீல கலர் என்ன அப்படின்னா பைடனோட இது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த இருபத்தஞ்சி மாகாணம் ஆதரவு தெரிவித்தாங்க பாரு, அதில் அஞ்சு யார் யாரோட கட்டுப்பாடு இருக்குன்னா பைடனோட நிர்வாகத்தோட கட்டுப்பாடு இருக்கிறது. ஜார்ஜியா, வெர்ஜினா, நிவேடா, ஹெமிஸ்பியர், அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பர்பிள் கலர் மாதிரி இருக்குல்ல, அந்த ஃபைவ் ஸ்கொயர் மாதிரி இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாகாணம். இது எல்லாம் வந்து நாங்கள் TEXASுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரி, இப்போ இதை ஏன் தடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கையை வந்து கம்ப்ளீட்டாக சொல்கிறாங்கன்னா, பைடன் வந்து கண்மூடித்தனமாக நாங்கள் வந்து மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் உதவிகள் செய்கிறோம் எல்லாம் வந்து சொல்லப்பட்டாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் இருபத்தி ஏழாயிரம் பவுண்டு எடை கொண்ட ஃபேண்டில், அதாவது போதை மருந்துகளை வந்து பார்டர் பகுதியில் இல்லீகலாக பிடிச்சிருக்காங்க. அதனுடைய மதிப்பு மட்டும் இருபத்தி நாலு பில்லியன். நம்ம இன்னைக்கு காலையில் Ravikumar கே சேனலில் நிகராவில் ஒரே நாளைக்கு ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் அளவுக்கு பிடிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா போதை மருந்து. ஸோ அந்த மாதிரி இந்த இந்த ஃபேண்டனி மட்டும் இருபத்தி நாலு பில்லியன் அளவுக்கு தெரிஞ்சு, இன்னும் தெரியாமல் எவ்வளோ உள்ளே போயிருக்கும். இந்த மாதிரி இல்லீகலாக மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த போதைப் பொருளும் இங்கே உள்ளே வந்தது அப்படின்னா என்ன ஆக போகுது நாடு? ரொம்ப கஷ்ட காலம் இருக்காங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒட்டுமொத்த அமெரிக்காவோட ஹிஸ்ட்ரியை மாற்றி எழுத நினைக்கிறார் பைடன் அவர்கள். திறந்து விட்டுட்டு மொத்த அகதிகளும் உள்ளே விட்டுட்டு இல்லீகலான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? நாட்டையே அழிக்கணும்னு நினைக்கிறாரா? இது வந்து தேர்தல் யுக்தியாகவும் தேர்தல் பிரச்சாரத்துக்காகவும் கரெக்டாக இவர் எடுத்துக்கிறாரு. அது இல்லாமல் அவர் சொன்ன விஷயந்தான் ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, ஒட்டுமொத்த அமெரிக்காவுடைய பாப்புலேஷனில் முந்நூற்றி முப்பத்தி ஒரு மில்லியன், ஆனால் கன்று எவ்வளோ இருக்குன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு மில்லியன் இருக்குது. அப்போ யாரோ ஒரு நிறைய பேர்த்துக்கிட்ட ரெண்டு கன்னுலாம் இருக்குது. அப்போ எழுபத்தி ரெண்டு மில்லியனுடைய கன் ஓனரு, இருபத்தஞ்சி மில்லியன் ஏஆர் ஃபிஃப்டீன் ஓனர், மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு நாளைக்கு டிஃபெக்டாவோ ஏதாவது ஒரு பிரச்சனை சிவில் வார்னு வரும்போது அவன் கண்ணு தூக்கினா என்ன ஆகும் சொல்லுங்கள்? கஷ்டகாலம் இல்லையா? ஓரளவுக்கு நான் தெளிவாக எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம், வெள்ளிக்கிழமை வரப்போகிறது. வெள்ளிக்கிழமைனா இன்றைக்கி தானே ரைட்டு? இன்றைக்கி ஈவினிங்குள்ளார, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே? எஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஈவினிங்குள்ளார நிறைய பேர் வந்து டேட்டு மென்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. உங்கள் வீடியோ பதிவில் நிறைய எங்களை கண்டு என்னால் கண்டுபிடிக்க முடியலன்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கப்புறம் நான் டேட்டை மென்ஷன் பண்ணிடலான்னு இருக்கேன் வீடியோ டாப்பிக்கில் நான். ஸோ பார்க்கலாம், பொறுத்திருந்து பைடனுடைய ஃபெடரல் ட்ரூப் ஃபெடரல் ட்ரூப் வந்து உள்ளே வந்து என்ன செய்ய போகிறதுன்றதை வெயிட் அண்ட் சி. அதையும் மீறி ஏதாவது கசமுசான பிரச்சனை வந்தால் பெரிய கசமுசா ஆகிடும். ஸோ பார்க்கலாம். அடுத்து என்னென்னா, கொஞ்சம் மற்ற நியூஸுக்கு நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். குறிப்பாக ஹவுதிகள் இருக்காங்க இல்லையா? ஹவுதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உள்ள நுழையாமல் இருக்கிறது நல்லது. அமெரிக்காவாக இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், யார் சொன்னதுன்னா இத்தாலி தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க.
சிம்பிளாக அவர் சொன்ன டைலாக்கை ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா, இந்த கேஜிஎஃப் படத்தில் குறுக்க போயிடாதீங்க சார் அவங்க அவங்க பக்கன்ற மாதிரி அவன் வந்து ஒரு டைலாக் வரும்ல, குறுக்க போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி டைலாக்ல அந்த டைலாக் வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அதை வந்து உங்களுக்கு ஒரு வார்னிங்காக கொடுக்குறேன். மற்ற ஆளுக்கிட்ட கூட கொஞ்சம் போதுங்க, அங்கே மட்டும் மோதாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஓன் மிலிட்ரி இருக்குது, எல்லாமே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய ஹவுதிகளை பற்றி நிறைய நாடுகள் பெரிய விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கிற இருக்கிறது. தொடர்ந்து அமெரிக்காவும் சைனா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டிருக்காங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக Iran ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா நிறுத்துவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது, வேணால் பேசி பாருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். அதே போல் சீனா கூட கொஞ்சம் Iran உக்கு கொஞ்சம் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள், redsea கடல் பகுதியில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை தீர்க்க முடியுமான்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. மேபி நாளைக்கு உங்களுக்கான முழுமையான ரிசல்ட்டை சொல்லிடுறேன். கத்தார் கத்தார் என்ன பண்ணிட்டாங்க, பிரிட்டனும் ஜாயின் பண்ணி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நாங்கள் அனுப்புகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக ஒரு வழியானா இல்லை, அந்த yeman பகுதியில் இரண்டு பாருங்கள், அமெரிக்காவுடைய நேவல் இறந்து போனாங்க இல்லையா, அவர்களுடைய ஃபோட்டோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோ பதிவை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரான்ஸ் வந்து பற்றி எரியுதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளோட போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்குது. அதுக்கான வீடியோ பதிவுகளை பாருங்கள். எல்லா ரோடையும் பிளாக் பண்ணிட்டாங்க. ஒரு ஆட்டு மந்தையை நேராக மிகப்பெரிய ஆஃபீஸுக்குள்ளே விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்த சாணியெல்லாம் கரைச்சி லிக்யூடாக அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸுக்குள்ளே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய டயர்கள்லாம் வந்து கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேஸ்டேஜ் எல்லாம் கொண்டு வந்து கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பலவிதமான போராட்டங்கள் இப்படியே நடந்திருக்கும் பட்சத்தில் பிரான்ஸில் இருக்கக்கூடிய நிறைய கடைகள்லாம் வந்து அடுத்த ஒரு மூணு நாளைக்கு தான் ஸ்டாக் இருக்குது, உணவுப் பொருட்களோட ஸ்டாக் இருக்குது, இது கொஞ்சம் பேசி தீர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மேக்ரன் அவர்கள் இங்கே சிறப்பு அழைப்பாளராக இங்கே இந்தியாவில் இருக்கிறார். இந்தியாவில் இருக்கும்போது இப்படி ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ மேபி போனவுடனே இதுக்கான தீர்ப்புகள் சொல்ல வேண்டிய நேரம் வந்து விடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது. சரி, அதை விட Gaza பகுதியில் ஏதாவது குறைஞ்சிதான்னா மேலும் அடுத்தடுத்த அறிவிப்புகள் அடுத்தடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேறி சென்று கொண்டு தான் இருக்கிறது. நேற்று சொன்ன ஒரு மேப் மாதிரி என்றைக்குமே வெளியிட்டிருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவசர அவசரமாக வெளியேறுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியிலும் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. கான்யூனிஸ் பகுதியில் ஒரு பதற்றமான தாக்குதல் நிலவரங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. ஒரு வழியாக ஈராக் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகள் வெளியேறி வெளியேறி விடுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம நேற்று தெளிவாக பேசியிருந்தோம் இல்லையா. இன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த கேஸ் ஃபீல்டு, அதாவது குர்திஸ்தானுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு கேஸ் ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அணைக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. இதற்கு யார் பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னா ஹெஸ்புல்லா, அதாவது ஈராக் ஹெஸ்புல்லா, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா வந்து நாங்கள் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈராக்கில் வெளியுறவுத்துறை அம்பாசிடராக, அதாவது நியூவாக நியூவாக ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா. எதுக்காகன்னு தெரியல, திடீர்னு ஒரு புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணி நாங்கள் வெளியேற போகிறோன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஃபைனலாக இந்த வீடியோவோட விளையாட்டு செய்திகளோட முடிச்சிடலாம். அதாவது ஏலியன்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாசா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்மள மாதிரியே இன்னொரு பிளானட் வந்து K two one eight B அப்படின்ற மாதிரி வெப் டெலஸ்கோப்பில் நாங்கள் பார்த்துருக்கோம். டெலஸ்கோப்பில் கிட்டத்தட்ட ஏலியன்கள் நம்மள மாதிரி ஒன் டுவெண்ட்டி லைட் இயருக்கு அவேல இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இது அவங்க சொல்லணும்னு இல்லை, நம்மளே மனித இனத்திற்கு அப்பாற்பட்டு சூரியனை மையமாக வச்சு நம்ம ஒரு கோள் இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இந்த மாதிரி பூமி மாதிரியான நிறைய விஷயங்கள், நிறைய கோள்கள் நிறைய இருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள். ஏன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு முடிவே கிடையாது. That will be infinity. அதனால் இது வந்து நாசா சொல்லணும் இல்லை, மலாந்து படுத்து நம்மளே கற்பனையாக நினைச்சோம் அப்படின்னா நம்மள மாதிரியான உலகங்கள் நிறைய இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இன்ஃபினிட்டி தான் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும். ஸோ பிரபஞ்சத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும்னா அது பெரிய விஷயங்கள் இல்லையா? ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.